ஸ்ரீ இராமச்சந்திரா உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் உதடு மற்றும் அன்னப்பிளவு சிகிச்சைக்கு ஒருங்கிணைந்த மையம் திறப்பு. ஸ்ரீ இராமச்சந்திரா உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் உதடு மற்றும் அன்னப்பிளவு சார்ந்த சிகிச்சைக்கு ஒருங்கிணைந்த மையம் திறக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ இராமச்சந்திரா நிறுவனம் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக உதடு மற்றும் அன்னப்பிளவு சிகிச்சையை இலவசமாக வழங்கி வருகிறது. இந்த சிகிச்சையை முழுமையாக ஒரே இடத்தில் வழங்குவதே புதிதாக திறக்கப்பட்ட மையத்தின் சிறப்பம்சமாகும். இந்த சிறப்பு மையத்தை அகில பாரத மகிளா சேவா சமாஜத்தின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் துஷ்யந்த் பிரசாத், ஸ்ரீ இராமச்சந்திரா கல்வி மற்றும் மருத்துவ அறக்கட்டளையின் அறங்காவலர் திருமதி சம்யுக்தா வெங்கடாசலம் மற்றும் துணைவேந்தர் டாக்டர் உமாசேகர் முன்னிலையில் திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், இந்தியா முழுவதும் இருபத்தி எட்டு மையங்களில் உதடு அன்னப்பிளவு சிகிச்சைக்காக நிதி உதவி வழங்கி வருவதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் இத்தகைய நிதி ஆதரவுடன் செயல்படும் முதல் மையம் இது என்றும் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் ஸ்ரீ இராமச்சந்திரா உதடு மற்றும் அன்னப்பிளவு சிகிச்சை ஒருங்கிணைந்த மையத்தின் இயக்குநர் டாக்டர் நவீன்குமார் பேசுகையில், கடந்த இருபது ஆண்டுகளாக இருபதாயிரத்திற்கு மேற்பட்டுள்ள இந்த குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு ஸ்ரீ இராமச்சந்திரா மருத்துவமனை இலவசமாக சிகிச்சை அளித்துள்ளது. கனடாவில் உள்ள தனியார் தொண்டு நிறுவனமான டிரான்ஸ்ஃபார்மிங் ஃபோர்ஸ், இந்தியாவில் உள்ள அகில பாரத மகிளா சேவா சமாஜம் இணைந்து வழங்கும் நிதி உதவியால் ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக சிகிச்சை வழங்க முடிகிறது என்றும், சிட்டி யூனியன் வங்கி மற்றும் சில தனி நபர்களின் நிதி உதவியும் இந்த சிகிச்சைக்கு உதவுவதாக அவர் தெரிவித்தார். மயக்கவியல், இதயவியல், மருத்துவ ஊட்டச்சத்து, மருத்துவ உளவியல், நரம்பியல் மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை, வாய்வழி மற்றும் முகத்தாடை அறுவை சிகிச்சை, பற்களை ஒழுங்குபடுத்துதல், காது மூக்கு தொண்டை மருத்துவம், குழந்தைகள் மருத்துவம், குழந்தைகள் பல் மருத்துவம், பொது சுகாதார பல் மருத்துவம் மற்றும் கேட்பியல் மற்றும் பேச்சுமொழி சிகிச்சை உள்ளிட்ட அனைத்து துறைகளின் நிபுணர்கள் அடங்கிய ஒருங்கிணைந்த மையமாக இது விளங்கும். நிகழ்ச்சியில் சிகிச்சை பெற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் தங்களுடைய பெற்றோர்களுடன் கலந்து கொண்டனர். இணை துணைவேந்தர் டாக்டர் மகேஷ் வக்கமுடி, பதிவாளர் டாக்டர் எஸ் செந்தில்குமார், பல் மருத்துவக் கல்லூரி தலைவர் டாக்டர் ஹெச் தமிழ்ச்செல்வன், சிறப்பு ஆலோசகர் திருமதி ரூபா நாகராஜன் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த மருத்துவர்கள், ஆசிரியர்கள் நிகழ்வில் பங்கேற்றனர்.
அண்ணா, வெயிட் பண்ணுங்க. எடுத்துட்டீங்களா? நான் கிட்ட போய் எடுக்க போகிறேன்.
Sir, just explain. Anand sir, Anand sir, இப்படி வந்துடுங்க. அங்கே போகாதீங்க, இங்கே பின்னாடி ராமச்சந்திரன்.
இந்த இந்த பிளாக்கு வந்தாச்சுன்னா அந்த பிறந்த நேரத்தில் ஃபீடிங்க்கு என்ன கஷ்டப்படுறதுக்கு ஹெல்ப் பண்ணணும்லேருந்து ஆரம்பித்து கிளெஃப்ட் லிப் பேலட், உதட்டு பிளவு, அன்ன பிளவு, அதுக்கெல்லாம் சர்ஜரிஸ்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் கிளிப் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் போன் கிராஃப்ட் வச்சு ஃபைனலாக அவங்களோட காஸ்மெட்டிக்காக அவங்களுடைய முகத்தை ஆல்மோஸ்ட் நியர் நார்மல் வரைக்கும் சீர செஞ்சு அவங்கள சொசைட்டியில் இன்கார்பரேட் பண்ண வைக்கிறது தான் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்குது. All under one roof and all specialist involved in one பிளேஸ்ன்றது தான் எங்களோட ஸ்பெஷாலிட்டியாக. பட் ஆஸ் you know, நிறைய சர்ஜரிஸ் தேவைப்படுறதுனாலையும் ஒரு காரணத்தினாலையும், இன்னொரு காரணம் இந்த மாதிரி அன் தெரிஞ்சோ தெரியாமலே இந்த மாதிரி cleft lip and palate condition வந்து லோவர் சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ், கொஞ்சம் சமூகத்தில் இன்கம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய வர்றதுனால, ஸோ அந்த மாதிரியான இத்தனை சர்ஜரிஸ்க்கும் இத்தனை இன்டர்வென்ஷன்ஸுக்கும் அவங்கக்கிட்ட ஃபண்ட்ஸ் இல்லைனால, அதனால் இதுக்கு வந்து ஒரு ஒரு இன்னொரு ஆர்கனைசேஷனும் நமக்கு ஹெல்ப் பண்ணால் இது கொஞ்சம் நல்லதாக இருக்கும்னு தோணுது. அதனால் அங்கே தான் ஏபிஎம்எஸ்எஸ் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன், இந்தியன் ஆர்கனைசேஷன் வந்து, it's an N G O. Executive director is with us. நம்ம கூட இருக்கிற டாக்டர் துஷ்யந்த் பிரசாத். அவங்க ஆர்கனைசேஷன் இந்த மாதிரி இந்த குழந்தைங்களுக்கு இலவச சர்ஜரி பண்ணுறதுக்கான ஃபுல் ஃபண்டிங்கும் கம்ப்ளீட்டாக நமக்கு ஆஃபர் பண்ணுறாங்க. அடிஷ்னலி டிரான்ஸ்ஃபார்மிங் கிளெஃப்ட்ஸ் அப்படின்னு கெனடி கெனடியன் ஆர்கனைசேஷன் வந்து அவங்க வந்து இந்த சர்ஜரி தவிர மற்ற ட்ரீட்மெண்ட் செய்யறதுக்கான ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. Doctor Dushyant Prasad, introducing Doctor Dushyant Prasad Prasad executive director A B M S S. அவர் ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் சொல்லுவார் அவங்களுடைய ஆர்கனைசேஷன் பற்றியும் அவங்க எப்படி நமக்கு ராமச்சந்திராக்கு இதை சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு.
Uh, we are very proud to have, uh, we have twenty-eight centers across India, and uh, this is our first one and only one in Tamil Nadu. Our aim of A B M S S is that children born with cleft lip and palate should not be, they should have the awareness. We should not search for them, they are hidden. But we should create so much of awareness that, that cleft is a simple treatable defect, and uh, they should not realize that uh, deformity is what impairs their life. And with us, with A B M S S, Transforming Cleft, and Ramachandra having this experience of two, two decades with a wonderful team, I think uh, this increases that uh, more and more people around the region of uh, Tamil Nadu can benefit. Thank you. Thank you.